வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ அஞ்சாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி நான் 4 வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா அந்த லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஒரே லிங்க் தான், கோர்ஸ் லிங்க் மாதிரி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எல்லா வீடியோஸையும் அந்த கோர்ஸ்லேயே பார்த்து படிச்சுக்க முடியும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, அதெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா WH questions. அதாவது இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். What, where, when, how இதெல்லாம் தான் வந்து WH கொஷின்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு சில வார்த்தைகள் நம்ம ஆல்ரெடி கன்னடாவில் எப்படின்றத பார்த்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் வேர் அப்படின்னா, அதாவது எங்கே அப்படின்னா எல்லி அப்படின்றது ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆனால் எல்லா WH வேர்ட்ஸும் நம்ம கவர் பண்ணல. ஸோ இந்த வீடியோ அதுக்காண்டி தான் டெடிக்கேட்டடாக நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் அந்த வேர்ட்ஸ் மட்டும் பார்க்க போகிறதில்ல, அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். சரி, வாங்க போய் பார்க்கலாம். ஸோ போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கேன். WH questions in Kannada. சரிங்களா? என்ன அப்படின்னு தமிழில் சொல்கிறதுக்கு என்னன்னு கேட்போம் இல்லையா, அதுக்கு வந்து கன்னடாவில் ஏனு அப்படின்னு கேட்பாங்க. ஏனு அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா யார். கன்னடாலையும் பார்த்தீங்கன்னா யார் மாதிரி தான் வரும், பட் யாருன்னு சொல்லுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இரு, அதாவது இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள் மாதிரி கன்னடாவில் வராது, கடைசியாக புள்ளி வச்சு நிறுத்த மாட்டாங்க. அதனால தான் யாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இங்கே யார், அங்கே யாரு. அடுத்து எங்கே வந்து எல்லி. இது வந்து நான் பழைய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன். எங்கே அப்படின்னா எல்லி. எப்போ, எப்போ அப்படின்னு சொல்கிறதுக்கு யாவாகா. யாவாகா அப்படின்னா எப்போ. ஏன், இந்த வேர்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா யாக்கே இல்லைன்னா ஏகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் மட்டும் கிடையாது, எதுக்குக்கும் வந்து இவங்க நிறையா யாக்கே தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு வேர்டு இருக்குது, பட் இருந்தாலும் நான் இங்கே சொல்லிடுறேன். எதுக்குன்றதுக்கும் இவங்க யாக்கேவும் ஏகேவும் தான் நிறையா யூஸ் பண்ணுவாங்க பெங்களூரை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? அடுத்து எது, யாவுது. கன்னடாவில் யாவுது, எதுன்னா யாவுது. எப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹேகே. இந்த ஹேகேக்கு இன்னொரு ஒரு ஸ்லாங் வேர்டும் இருக்குது. அது எப்படின்னா ஹெங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்றதுக்கு ஹெங்கே அப்படின்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து எதுக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு எதக்கே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. கிட்டத்தட்ட தமிழ் மாதிரியே தான். எதுக்கு அப்படின்றது எதக்கே. பட் இதை நான் ரொம்ப பேசி நான் கேள்விப்பட்டதில்லை. பேச்சு வழக்கில் மோஸ்ட்லி இவங்க யாக்கே ஏகே அப்படின்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறையா. சரிங்களா? அடுத்து யாருக்கு அப்படின்றதுக்கு யாரிகே.
யாரிகே. ஸோ அதே யார் தான், யாருக்கு நம்ம சொல்கிறோம் யாரிகே அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. முடிஞ்சா? இப்போ இந்த வார்த்தைகளை வச்சே நம்ம நிறையா கொஷின்ஸ் வந்து ஈஸியாக வந்து அமைக்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நான் முன்னாடி வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருக்கேன், வேண்டும் அதாவது வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேக்கு அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டாக? இப்போ வேண்டும் அப்படின்றது அப்படின்னா பேக்கு, பேக்கு. ஸோ என்ன வேணும் அப்படின்னு நம்ம எப்படி கேட்கலாம்? ஏனு பேக்கு. முடிஞ்சதா? ஏனு பேக்கு அப்படின்னா என்ன வேணும். இப்போ தமிழில் எங்கே வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு இங்கே ஈஸியாக எல்லி பேக்கு. முடிஞ்சா? எல்லி பேக்குன்னா எங்கே வேணும். யாவாக பேக்கு அப்படின்னா எப்போ வேணும். ஈஸியாக எப்போ வேணும் அப்படின்றதுக்கு யாவாக பேக்கு, யாவாக பேக்கு எப்போ வேணும். யாக்கே பேக்கு அப்படின்னா ஏன் வேணும். ஃபஸ்ட் ஆர் செகண்ட் வீடியோவில் நிமகே நினகே எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அதை சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு ஏன் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு எப்படி கேட்கலாம்? இங்கே நினகே யாக்கே பேக்கு, நினகே யாக்கே பேக்கு, நினகே யாக்கே பேக்கு அப்படின்னா உனக்கு ஏன் வேணும் அப்படின்னு அர்த்தம். எது வேணும்? யாவது பேக்கு, யாவது, ஆனால் பேசுகிறப்ப யாவது பேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு நம்ம கேட்கணும். இங்கே எப்படி கேட்கலாம்? நிமகே ಹೇಗೆ ಬೇಕು, இல்லைன்னா நிமகே ಹೆಂಗೆ ಬೇಕು அப்படின்னு கேட்கலாம். ಹೆಂಗೆ ಬೇಕು அல்லது ಹೇಗೆ ಬೇக்குன்னா எப்படி வேணும் அப்படின்னு அர்த்தம். எதுக்கு வேணும்? எதற்கே ಬೇಕು. ஸோ ஏன் வேணுன்றதுக்கு யாக்கே பேக்குன்னு பார்த்தோம். எதுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு எதற்கே ಬೇಕು, எதற்கே பேக்கு அப்படின்னா எதுக்கு வேண்டும் அப்படின்னு அர்த்தம். யாருக்கு வேணும்? யாரிகே பேக்கு, யாரிகே பேக்கு. ஈஸியாக. ஸோ இந்த பேக்குன்ற வர்ற இடத்துக்கு பதிலாக நம்ம வேறு ஏதாவது ஒரு வேர்டு போட்டோம்னா இதை எல்லாத்தையும் வச்சு இன்னும் நிறையா நிறையா சென்டென்சஸ் ஈஸியாக மேக் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஈஸியாகவும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை வச்சும் ப்ளஸ் இன்னொரு ஒரு சில புது புது வார்த்தைகள் நான் சொல்லித்தர்றேன். அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இன்னும் ஒரு சில சென்டென்சஸ் எப்படி மேக் பண்ணலான்றதையும் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நான் ஒரு சில செட் ஆஃப் வேர்ட்ஸ் இங்கே எழுதியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா யாரிகே அப்படின்னு நம்ம பார்த்தோம். யாரிகேன்னா யாருக்கு அப்படின்னு நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? இப்போ அவருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவரிகே, அவருக்கு அப்படின்னு சொல்கிறது அவரிகே. இப்போ லாஸ்ட் என்ன பார்த்தோம்? யாரிகே பேக்கு அப்படின்னா யாருக்கு வேணும்னு பார்த்தோம் இல்லையா? அவரிகே பேக்கு அப்படின்னா அவருக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஆன்சர் சொல்லிடலாம். அதே மாதிரி அவனுக்கு அவளுக்கு அப்படின்றதுக்கு அவனிகே அவளிகே, அவனுக்கு வேணும் அவனிகே பேக்கு, அவளுக்கு வேணும் அவளிகே பேக்கு. ஈஸியா?
இது போக இங்கே நான் ஒரு சில வேர்ட்ஸ் இப்போ நான் எழுதியிருக்கேன். இப்போ சரின்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா, சரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே சரி அங்கேயும் இருக்குது. அப்புறம் நம்ம தமிழில் ஆச்சுன்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, என்னப்பா எல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னா ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி ஆய்த்து இவங்க இது ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. என்னப்பா எல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏனப்பா எல்லாம் ஆயித்தா அப்படின்னு இவங்க கேட்பாங்க. ஸோ ஆய்த்து அப்படின்னா ஆச்சுன்னு அர்த்தம். இதே கேள்வியாக மாத்துறதுக்கு ஆய்த்தா அப்படின்னா ஆயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். ஸோ ஏனப்பா எல்லாம் ஆய்த்தா அப்படின்னா என்னப்பா எல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறது. சரிங்களா? இப்போ செய், இங்கே வந்து மாடுன்னு இருக்கு இல்லையா, நம்ம மாடு கிடையாது. இங்கே மாடு அப்படின்னா நீங்கள் பெங்களூர் பக்கம் போனீங்கனாலே அது மாடு இது மாடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது ஒரு மாடு இது ஒரு மாடு கிடையாது. மாடு அப்படின்னா பண்ணு செய்யின்னு அர்த்தம் வரும். அதனால தான் மாடு செய்யுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மாடி. இந்த மாடி வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடி அந்த மாடி கிடையாது. ஸோ மாடு அண்ட் மாடி அப்படின்னா என்னன்னா செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சரி பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம், இங்கே சரி மாடு. சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சரி மாடி. இதை சரி பண்ணுங்க அப்படின்றதுக்கு இதன்னும் சரி மாடி. இது அப்படின்னா இதுதான் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இதுன்னா இதுதான். இதை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதன்னு, இதை அப்படின்றதுக்கு இதன்னு. அப்போ இதை சரி பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு இதன்னு சரி மாடு, இதன்னு சரி மாடி அப்படின்னா இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அதன்னு அப்படின்னா அதை, இதன்னுன்னா இதை, அதன்னு அப்படின்னா அதை. முடிஞ்சிருச்சா? இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து இந்த டென்சஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஞாபகம் இல்லைன்னா ஒரு தடவை போய் பாருங்கள். பார்க்காதவங்களும் ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள். அதில் இந்த past tense, present continuous and future வந்து எழுதி காமிச்சு போட்டிருப்பேன். பட் அங்கே மாடு யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக வந்து ஹோக்திதீனி, ஹோக்தினி, அதாவது போனேன், போய்கிட்டு இருக்கேன், அதாவது போய்கொண்டு இருக்கிறேன், அப்புறம் போவேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதே இதை இங்கே மாடு வச்சு எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, மாடிதே அப்படின்னா செஞ்சேன் அப்படின்னு அர்த்தம். ஏன் மாடிதே, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்குறதுக்கு ஏனோ மாடிதே, நீனும் ஏன் மாடிதே அப்படின்னா நீ என்ன பண்ண அப்படின்னு நம்ம கேட்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மார்த்திதீனி அப்படின்னு சொல்லலாம், மார்த்தாய் தீனி அப்படின்னு சொல்லலாம். என்ன டிஃப்ரென்ஸ்னால் பேச்சு வழக்கு தான், கலோக்கியல். இப்போ நம்ம எப்படி போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்க ஹோக்தாய் தீனி. லாஸ்ட் வீடியோவில் நான் ஹோக்தி தீனின்னு மட்டும்தான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஆனால் இது வந்து இன்னொரு ஒரு டயலெக்ட், ஹோக்தாய் தீனி. மோஸ்ட்லி பெங்களூர் சைடில் இந்த தாய் தாய் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஹோக்தாய் தீனி, மார்த்தாய் தீனி அப்படின்னா செய்து கொண்டு இருக்கிறேன், செஞ்சுட்டே இருக்கேன், செஞ்சுட்டே அப்படின்றது தான் மார்த்தா இதீனி அப்படின்னா செஞ்சு கொண்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். செய்துக்கிட்டே செஞ்சுட்டே இருக்கேன் அப்படின்னு அர்த்தம் வரும். சரிங்களா? ஸோ இதை மார்த்திதீனின்னு சொல்லலாம். அதாவது மாட் தித் தீனி அப்படின்னு சொல்லலாம், மார்த்தாய் தீனின்னு சொல்லலாம். ரெண்டுக்குமே வந்து செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். மார்த்தீனி அப்படின்னா செய்வேன், நாளை மார்த்தீனி அப்படின்னா நாளைக்கு செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன், செய்வேன் அப்படின்ற அர்த்தம் வரும். ஃப்யூச்சர் டென்ஸுக்கு மாறிடும். ஸோ மாடிதே அப்படின்னா செஞ்சேன், மார்த்தாய் தீனி நானும் மார்த்தாய் தீனி அப்படின்னா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவரும் மார்த்தாய் தாரே அப்படின்னா அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரும் மார்த்தாரு, இங்கே மார்த்தீனி ஃபஸ்ட் பர்சன்னால மார்த்தீனின்னு வரும். செய்வார் அப்படின்னு சொல்கிறதுக்கு மார்த்தாரே அப்படின்னு வரும். இதோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தாலே உங்களால் ஈஸியாக செகண்ட் பர்சனுக்கும் தேர்ட் பர்சனுக்கும் இதை ஈஸியாக கன்வெர்ட் பண்ண முடியும். சரிங்களா? அதை போய் பாருங்கள். மாடு அப்படின்னா செய், பண்ணு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லிக் கொடுத்தேன், WH questions சொல்லி கொடுத்தேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்கணும், எப்படி பண்ணுறது மாடுவை வச்சு எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, எப்படி செய்வது அப்படின்றதுக்கு ஹேகே மாடோது, ஹேகே மாடோது, மாடோது, ஹேகே மாடோது அப்படின்னா எப்படி பண்ணுறது, செய்கிறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ என்ன செய்வது அப்படின்றதுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணலாம், நீங்களே கன்வெர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி போகிறதுன்னு கேட்கணும். எப்படி போகிறது அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கலாம்? போ அப்படின்றதுக்கு ஹோகு அப்படின்னு நமக்கு தெரியும். கரெக்டாக? இப்போ ஹோகு, இப்போ மாடு மாடோது அப்படின்னு மாறின மாதிரி ஹோகு வந்து ஹோகோது அப்படின்னு மாறிடும். சிம்பிள். எப்படின்னா ஹேகே, ஹேகே இல்லைன்னா ஹெங்கே அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஹேகே அல்லது ஹெங்கே ಹೋಗೋದು, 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 ಹೇಗೆ ಹೋಗೋದು, ಹೆಂಗೆ ಹೋಗೋದು அப்படின்னா எப்படி போகிறது. நம்ம இதை கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. ஹெங்கே அப்படின்றா நம்ம எங்கே அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து ஹேகேக்கு இன்னொரு ஒரு டயலக்ட், இன்னொரு ஒரு ஸ்லாங் வேர்டு தான் ஹெங்கே. இது நிறையா பெங்களூர் சைடில் பேசி நான் பார்த்துருக்கேன். அதனால தான் இதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஹெங்கேன்னா எப்படின்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஹேகே அல்லது ஹெங்கேன்னா எப்படி அப்படின்ற மாதிரி, இப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்படி, ஹீகே, ஹீகே அப்படின்னா இப்படி, ஹீகே அப்படின்னா இப்படி. இதே இது ஹெங்கே மாதிரி இங்கவும் ஹிங்கேன்னு சொல்லுவாங்க. ஹிங்கே மாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிங்கேன்னா இப்படி பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். ஹிங்கே மாடி அப்படின்னா இப்படி பண்ணுங்க அப்படின்ற அர்த்தம் வரும். சரிங்களா? ஹிங்கே அப்படின்னா நம்ம தமிழில் மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம் கிடையாது. ஹிங்கே மாடின்னா இப்படி பண்ணுங்க, இல்லைன்னா ஹீகே மாடி அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்படி செய்யுங்கள் அப்படின்ற அர்த்தம் வரும். இப்போ எடு அப்படின்றதுக்கு கன்னடாவில் Tago, Tago அப்படின்னு சொல்லுவாங்க. எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு Tagolli, Tagolli அப்படின்னு சொல்லுவாங்க. தகொல்லின்னா எடுங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே இன்னொரு ஒரு நான் வேர்டு எழுதியிருக்கேன். கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு தகொன்பா, Tagondu baa அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எடுன்றதுக்கு மட்டும் இல்லை, கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு அதே Tago இண்டுன்னு மாறிடும். வெறும் Tago வந்து தகொண்டு அப்படின்னு மாறிடுச்சுன்னா கொண்டு அப்படின்ற அர்த்தம் வரும் தமிழில். ஸோ தகொண்டு அப்படின்னா கொண்டு, வா அப்படின்றதுக்கு பா, தொகண்டு பா, Tagondu baa அப்படின்னா கொண்டு வா அப்படின்னு அர்த்தம் வரும். ஆனால் பேசும்போது தகொன்பா, தகொன்பா ஷார்ட்டில் தகொன்பான்னு மாறிடும். சேம் கொண்டு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு Tagondu hogu, Tagondu hogu அப்படின்னா கொண்டு போ. அதே இது ஸ்பீடாக சொல்லும்போது Tagondu hogu, தொகொண்டு, அதாவது தாவே வந்து தொகோவா மாற்றிடுவாங்க, இப்படி சொல்லிடுவாங்க. தொகொண்டு தொகோ, தொகண்டோகு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. தொகண்டோகு அப்படின்னா கொண்டு போ அப்படின்னு அர்த்தம். இங்கே விடு அப்படின்றதுக்கு விடு அப்படின்றதுக்கு பிடு, பிடு கிடையாது பிடு. அதனால தான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன் பிடு. அதே இது விடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பிடி அப்படின்னா விடுங்க அப்படின்னு அர்த்தம் வரும். பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு நோடு, பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு நோடு, நோடு. பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நோடி, நோடி அப்படின்னா பாருங்க. அப்போ இதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நோட்தா இரி, நோட்தா இரி, கமிங் சூன், நோட்தா இரி, பார்த்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? இதே மாதிரி நிறைய Kannada சென்டென்சஸ், Kannada வேர்ட்ஸ் கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களோட ஆப் இருக்குது. ஆண்ட்ராய்டுக்கும் இருக்குது, ஆப்பிள் ஃபோனுக்கும் இருக்குது. ரெண்டுத்துக்குமே வந்து லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் தர்றேன். மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ப்ளஸ்ஸு Ebook, அதாவது உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் ஒரு Ebook வேணும் அப்படின்னாலும் அதையும் ஆல்ரெடி நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அந்த லிங்க்கையும் போய் செக் பண்ணி பாருங்கள். டெஃபினெட்லி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி அவ்வளோதாங்க. இந்த வீடியோ டெஃபினெட்லி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை பெங்களூரில் போய் வேலை தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா டெஃபினெட்லி அவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ அவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.